கிறிஸ்துவின் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய சிந்தனையில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கு ஓ மிகவும் இரக்கமுள்ள தாயே அப்படிங்கிற அந்த அழகான அற்புதமான ஜெபத்தில் கடைசி வார்த்தையாக, அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டுக்களை புறக்கணியாமல் தயாபரியை கேட்டு கிருபை புரிந்தருளும் தாயே, ஆமேன். மத்தேயு 1:16 பார்க்கிறோம், அவதரித்த வார்த்தையின் தாயே. மத்தேயு 1:16, யோவான் 1:1 அதிகாரம் 1-2, அதே மாதிரி யோவான் அதிகாரம் 14. என்னது எல்லாமே யோவான் 1:2 தொடக்கத்தில் வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை கடவுளாக இருந்தது, அந்த வார்த்தை கடவுளோடு இருந்ததுன்னு சொல்லி சொல்கிறோம். வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார். மத்தேயு 1:16 என்னன்னு பார்க்குறோம், இவர் மரியா, யோசேப்பு இவருடைய கணவர், இவரிடம் பிறந்தவரே கிறிஸ்து அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். சரிங்களா? அப்போ வார்த்தையான இறைவனின் தாயே அப்படிங்கிறத அவதரித்த வார்த்தையின் தாயே அப்படின்னு சொல்லி நம்ம இந்த ஜெபத்தில் சொல்கிறோம். சரிங்க, ஏன் நம்ம வந்து எங்கள் மன்றாட்டுக்களை புறக்கணியாமல் தயாபரியை கேட்டு கிருபை புரிந்தருளும் தாயே அப்படின்னு சொல்லி ஏன் நம்ம அன்னையிடம் நமது மன்றாட்டுக்களை வைக்க வேண்டும், ஏன் நாமளே ஜெபிச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சோம்னா, பாருங்க, நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 27-28, எசாயா 1:15, எரேமியா 5:25, யாக்கோபு 4:3. இந்த இறைவார்த்தைகள் எல்லாமே என்ன சொல்லுதுன்னா, பாவிகளான நமது மன்றாட்டுக்கள் கடவுளால் ஒருபோதும் கேட்கப்படாது. அதுக்கு நம்ம வந்து சொல்லலாம், என்ன, தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் நம்மை நோக்கி மன்றாடும் போது ஆண்டவர் நமக்கு செவிசாமை கண்டிப்பாக செவி சாய்ப்பார். ஆனால் நமது ஜெபத்தை இன்னும் எளிதாக வேண்டும்னா அன்னை கிட்ட போய் நின்னு வச்சுக்கோங்களேன். பாவிகளால் நமது ஜெப மன்றாட்டுகள் கேட்கப்படுமானா அது எப்படி கேட்கப்படும்? கபிரியேல் தூதர் ஆண்டவர் உம்முடனே என்று அன்னையை வாழ்த்துகிறார். சரிங்களா? இயேசுவை தன்னகத்தே கொண்ட அன்னையிடம் மன்றாடும் போது அன்னை மாமரி தாய் மரியாள் நமக்காக பரிந்து பேசும்போது நமது விண்ணப்பம் கண்டிப்பாக கேட்கப்படும். ஏன்னா பல நேரங்களில் நீங்கள் என்ன நினைச்சு உங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ ஜெபம்னாலும் கிடைக்காது. அதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம வந்து பாவ நிலையில் இருந்து கொண்டு ஜெபித்தால் ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் ஜெபத்தை இன்னும் எளிதாக்க வேண்டும்னா நல்ல ஒரு பாவ அறிக்கை செய்துவிட்டு அன்னையிடம் முழந்தாள் படியிட்டு ஜெபமாலை செய்து பாருங்க, கண்டிப்பாக அது நமக்கு கிடைக்கும். சரிங்களா? பாருங்க, தொடக்க நூல் 20ஆம் அதிகாரத்தில் பார்க்குறோம். கடவுள் அபிமெலக்கிட்ட சொல்றாரு என்னன்னா, அபிரஹாமின் பொருட்டு அபிமெலக்கின் அரண்மனையில் வாழ்ந்த அனைத்து பெண்களையும் மலடியாக்குகிறார்னு சொல்லி பார்க்குறோம். அதனால அபிரஹாம் ஒருவேளை உனக்காக மன்றாடினால் நான் உனக்கு உன்னோட இதை கொடுப்பேன்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி அபிரஹாம் மன்றாடுறாரு, அவருடைய விண்ணப்பம் கேட்கப்பட்டு அவங்க வந்து கடவுள் அந்த சாபத்திலிருந்து அவர்களுக்கு விடுதலை தராரு. அதே மாதிரி எண்ணிக்கை 12ஆம் அதிகாரத்தில் பார்க்குறோம். மோசேக்கு எதிராக ஆரோனும் மிரியமும் எதிராக முறுமுறுத்தார்கள். முணுமுணுத்த போது அவர்களுக்கு வெண்குஷ்டம் வருது. அப்பையும் வந்து என்ன சொல்றாரு, மோசே உங்களுக்காக மன்றாடினால் நான் உங்களை குணமாக்குவேன்றாரு. அதே மாதிரி குணமாக்குனாரு. சரிங்களா? அடுத்தது யோபு புத்தகத்தில் 42ஆம் அதிகாரத்தில் 8வது இதில் பார்க்குறோம். கடவுள் யோபுவின் நண்பர்களான தேமானியனான எலிப்பாசை பார்த்து எவ்வாறு என்ன சொல்றாரு, உன் நண்பன் யோபு உங்களுக்காக மன்றாடினால் நான் உங்களை குணப்படுத்துவேன்னு சொல்லி குணப்படுத்துறாரு. யோபு மன்றாடுறாரு. அதனால் அவங்களும் குணமாகறாங்க. மன்றாடிய யோபுக்கு பெரும் நன்மைகள் கிடைக்குதுன்னு சொல்லி பார்க்குறோம். இப்படி இறை வாக்குரைத்த மனிதர்களின் விண்ணப்பங்கள் கேட்கப்படுது அப்படின்னா பல பாவிகள் அந்த அந்த அவங்கள அந்த விண்ணப்பங்களை கேட்டு அபிரகாம் மன்றாட்டை கேட்கிறாரு, பரிந்துரையை கேட்டாரு, மோசேயினுடைய பரிந்துரையை கேட்டாரு, யோபுனுடைய பரிந்துரையை கேட்டாரு. அப்ப அன்னைகிட்ட போயிட்டு நாம ஜெபம் பண்ணா கண்டிப்பா அன்னைகிட்ட போய் முழந்தாள் போயிட்டு அவதரித்த வார்த்தையின் தாயே எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியை கேட்டு கிருபை புரிந்தருளும் அப்படின்னு சொல்லி சொன்னா அன்னை நமக்காக ஆண்டவரிடம் பரிந்து பேசி, மூவொரு இறைவனிடம் நமக்காக பரிந்து பேசி நமது மன்றாட்டுக்களை கடவுளுக்கு திருவுளம் இருந்தால் கண்டிப்பாக பெற்றுக் கொடுப்பார். நிச்சயமாக அது நமக்கு ஒருவேளை கடவுளுக்கு திருவுளம் இல்லைன்னு வச்சுங்களேன், அன்னை அந்த மன்றாட்டு கிடைக்கலையே நம்ம வந்துட்டு அந்த வெக்ஸ் ஆயிட மாட்டோம். சரிங்களா? அதுக்கு ஒரு ஆறுதலாக நமக்கு எதுனா ஒன்று கண்டிப்பாக அன்னையினுடைய பரிந்துரை நமக்கு ஆறுதலையும் இரக்கத்தையும் சமாதானத்தையும் கொடுக்கும். பல நேரங்களில் சில பேர் ஜெபிச்சு ஜெபிச்சு என்னங்க எனக்கு ஒன்றுமே கிடைக்கலன்னு புலம்புவாங்க. ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கடவுள் கொடுத்தா கொடுக்கட்டுங்க, எனக்கு அதெல்லாம் பற்றி ஒன்றும் கவலை இல்லை. ஏன்னா அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெபமாலை ஜெபிப்பவர்களாக இருப்பாங்க. சரிங்களா? அதனால் நம்ம எப்பொழுதுமே வந்து அன்னையின் சமூகத்தில் நின்று அன்னையினுடைய பரிந்துரைக்காக நின்று நாம் ஜெபித்தால் நிச்சயமாக நமது மன்றாட்டு ஒருபொழுதும் மறுக்கப்படாது. அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. மரியே வாழ்க. இயேசுவுக்கே புகழ். இயேசுவுக்கே நன்றி.